ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி 9ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம். தசரதன் புலம்புகிறான் ராமன் காட்டுக்கு அனுப்பிவிட்டு. அம்மா என்று உகந்தழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதே, அணிசேர் மார்வம் என் மார்வத்து இடைகழுந்த தழுவாதே, முழுசாதே மூவாது உச்சி கைம்மாவின் நடையன்னமென்னடையும் கமலம்போல் முகமும் காணாது, எம்மானை எம்மகனை இழந்திட்ட இழிதகையேன் இருக்கின்றேனே. அம்மா என்று உகந்தழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதே, அணிசேர் மார்வம் எம்மார்வத்து இடைகழுந்த தழுவாதே, முழுசாதே மூவாது உச்சி கைம்மாவின் நடையன்னமென்னடையும் கமலம் போல் முகமும் காணாது, எம்மானை எம் மகனை இழந்திட்ட இழிதகையேன் இருக்கின்றேனே. அம்மா என்று உகந்தழைக்கும் ஆர்வச்சொல் கேளாதே. அம்மான்னு கூப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறார், ஐயான்னு புரிஞ்சுக்கலாம். அப்பா அண்ணாலாம் கூப்பிடுவான், அண்ணா தான் அப்பாவை. அது மாதிரி அம்மா என்று உகந்தழைக்கும் ஆர்வத்தோடு ராமன் தசரதை கூப்பிடுறானோ அப்படி அம்மா அண்ணா அப்பா. அந்த அம்மாவுக்கு நீங்கள் என்ன அர்த்தம் வேணால் பண்ணிக்கலாம், அப்பாவை ஒரு விதமாக விழிப்பது. அம்மா என்று உகந்தழைக்கும் ஆர்வத்தோடு கூப்பிடும். அந்த ஆர்வச் சொல் கேளாதே, அந்த பிரியம் மிகுந்த வார்த்தைகளை கேட்காமல். இப்போ பிராமன் இல்லை ஊரில் யாரும் இப்படி கூப்பிட மாட்டா, அதனால் அப்படி சொல்கிறார். அம்மாவென்று உகந்தழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதே, அணிசேர் மார்வம் என் மார்வத்து இடை அழுந்த தழுவாதே. அணிசேர் மார்பம் அழகிய ஆபரணங்களை அணிந்திருக்கிற ராமனுடைய மார்பம். என் மார்பத்து தன்னுடைய மார்பத்தில் இடைகள் மார்பத்து இடை அழுந்த தழுவாதே. ரொம்ப இறுக்கி கட்டிப்பார் இப்போ தசரதர், அப்படி கட்டிக்க முடியல. தழுவாதே முழுசாதே, இந்த மாதிரி அவனை அணைந்து கொண்டதனால் ஏற்பட்ட ஆனந்த வெள்ளத்தில் முழுகாமல், முழுவாதேன்னு கூட சில எழுதியிருப்பா, முழுசாதேன்னா இங்கு முழுகாமல், அந்த ஆனந்த வெள்ளத்தில் முழுகாமல் மூவாது உச்சி, உச்சி முகராது. குழந்தை உச்சியில் முத்தம் விடுவார் தசரதன். அவன் ராமன் இப்போ இல்லை பண்ண முடியாது. இதெல்லாம் நடக்கிற விஷயங்கள், இதெல்லாம் நடக்காமல் போகிறது, சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள். ஒரு தரம் படித்தா அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். அம்மா என்ன உகந்தழைக்கும் ஆர்வச் சொல் கேளாதே, அணிசேர் மார்பம் என் மார்வத்து இடைகழுந்த தழுவாதே முழுசாதே மூவாது உச்சி கைம்மாவின் நட என்னமென்னடையும் கமலும் போல் முகமும் காணாது. தசரத ராமன் நடக்கிற போது கைம்மாவின் நடை என்ன அப்படின்னு யானை மாதிரி கம்பீரமாக நடப்பாராம். கைம்மாவின் நடையன்ன மென்னடையும் மிருதுவான நடை, கமலம் போல் முகமும் காணாது தாமரை போன்ற உன்னுடைய முகத்தையும் காணாது எம்மானை எம்மகனை இழந்திட்ட, எம்மானை என் மகனை இழந்திட்ட, எனது ஐயனான என் மகனை. புரிஞ்சா? ஐயா எம்மானைலாம் ஒரு பிரியத்தோடு சொல்கிற வார்த்தை. எம்மகனை அர்த்தமாக நேரம். எம்மானை எம்மகனை இழந்திட்ட இழிதகையேன், இப்படி காடேற போக்கி நான் இழந்து விட்டேன் என் மகனை, அதான் அர்த்தம். இழந்திட்டக்க அதான் அர்த்தம். உன்னை காடுக்கு அனுப்பிச்சு அவனை பக்கத்தில் இல்லாதபடி செய்து விட்டேன். இழந்திட்டேன் இழிதகையேன், இழிவான செயல்களை செய்தவனான நான். என்ன இழிவான செயலை செய்தார்? இந்த மாதிரி கைகேயின் வார்த்தைனா நம்பிக்கை வச்சு கைகேயி மேலே ரொம்ப பிரியம் வச்சது தான் இழிவான செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். இழிதகையேன் இருக்கின்றேனே, நான் இன்னமும் அழியாமல் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனேன்னு தன்னை நொந்து கொள்கிறார். கைம்மாவின் நடையன்னமென்னடையும் கமலம் போல் முகமும் காணாது எம்மானை எம்மகனை இழந்திட்ட இழிதகையேன் இருக்கின்றேனே. வாசனம் படிக்கலாமா? அம்மா என்ன உகந்தழைக்கும் ஆர்வச்சொல் கேளாதே அணிசேர் மார்பம் என் மார்வத்து இடங்கழுந்த தழுவாதே முழுசாதே மூவாது உச்சி கைம்மாவின் நட என்னமென்னடையும் கமலம் போல் முகமும் காணாது எம்மானை எம்மகனை இழந்திட்ட இழிதகையேன் இருக்கின்றேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.